வணக்கம், welcome to Varnika news channel. ஜப்பான்ல இருக்கிற ஒரு மர்மமான காடு. இந்த காட்டுக்குள்ள போனவங்க நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படி அந்த காட்டுல என்னதான் அமானுஷ்யம் இருக்குன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க. ஜப்பான்ல இருக்கிற Aokigahara காடு ரொம்ப மர்மமான இடம். அந்த காட்டை சுத்தி நிறைய கதைகள் இருக்கு. அதை மரங்கடல்னு கூட சொல்றாங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு கடல் மாதிரி அடர்த்தியா மரம் செடி கொடிகள் இருக்கும். மவுண்ட் ஃபூஜி எரிமலை வெடிச்சதுனால உருவான லாவா மேல இந்த காடு வளர்ந்திருக்கு. இந்த காடு ரொம்ப அமைதியா இருக்கும். ஆனா நிறைய பேர் அங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதனால அந்த காட்டுக்கு தற்கொலை காடுன்னு ஒரு கெட்ட பேர் இருக்கு. உள்ள நிறைய பேய்ங்க இருக்குன்னு ஜப்பானிய புராணங்கள்ல சொல்றாங்க. அதனால நிறைய பேர் பயப்படுறாங்க. ஆனா இது ஒரு அழகான காடு. அங்கே நிறைய வித்தியாசமான செடி கொடிகள், விலங்குகள் எல்லாம் இருக்கு. இந்த காடு ரொம்ப அடர்த்தியா இருக்கிறதுனால சூரிய வெளிச்சம் கூட உள்ள வர்றது கஷ்டம். அதனால பகல் நேரத்திலேயே கொஞ்சம் இருட்டா மர்மமா இருக்கும். காட்டுக்குள்ள போனதும் வெளியே உலகத்தோட சத்தம் எதுவுமே கேட்காதாம். ஒருவித அமைதி நிலவும். அதனாலதான் அங்க போறவங்களுக்கு ஒரு தனிமை உணர்வு வருதுன்னு சொல்றாங்க. திசை காட்டும் பிரச்சனைகள். Aokigahara காடுக்குள்ள போன சிலருக்கு திசை தெரியாம போற பிரச்சனை நிறையவே இருக்கு. அங்க இருக்கிற லாவா பாறைகள்ல காந்த சக்தி அதிகமா இருக்கிறதால காம்பஸ் கூட சரியா வேலை செய்யாதாம். அதனால வழி தவறி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் காடுக்குள்ள போனா திரும்பி வர்றது இல்லைன்னு சொல்றாங்க. அதனாலதான் அங்க போறவங்க சும்மா ஒரு நூல் கண்டை கட்டிட்டு போறது, அடையாளங்களுக்காக ரிப்பன் கட்டிட்டு போறதுன்னு பல வழிகளை பயன்படுத்துறாங்க. தற்கொலைகளும் தடுப்பு முயற்சிகளும். இந்த காடு தற்கொலைகளுக்கு பேர் போன இடம்னு சொன்னேன் இல்லையா? இதை தடுக்க ஜப்பான் அரசாங்கம் பல முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. காட்டுக்குள்ள போற வழிகள்ல உன் வாழ்க்கையை இன்னொரு முறை யோசி, உன் குடும்பத்தை பற்றி நினைத்துப்பார் அப்படின்னு போர்டுகள் வச்சிருக்காங்க. அப்புறம் காவல்துறையினரும் தன்னார்வ தொண்டர்களும் அடிக்கடி காடுக்குள்ள ரோந்து போய் யாராவது மன உளைச்சல்ல இருக்காங்களான்னு பார்த்து உதவி செய்யறாங்க. சுற்றுலாவும் கட்டுப்பாடுகளும். இந்த காடு ஒரு அழகான இயற்கை வளம் மிக்க இடம்னாலும் அதோட மோசமான பேர் காரணமாக சுற்றுலா பயணிகளும் கொஞ்சம் குறைவுதான். ஒரு சிலர் சாகசத்துக்காகவும் மர்மம் தேடியும் போறாங்க. ஆனா அங்க தற்கொலைகள் நடக்கிறதால சில பகுதிகளில் சுற்றுலா பயணிகளுக்கு கட்டுப்பாடு இருக்கு. ஜப்பானிய நாட்டுப்புற கதைகள்ல Aokigahara காடு Yurei அப்படின்னு சொல்லப்படுற கோபமான ஆத்மாக்களும் பேய்களும் வசிக்கிற இடமா சொல்லப்படுது. குறிப்பா பழங்காலத்துல ஜப்பான்ல பஞ்சம் வந்தப்ப குடும்பத்தால காப்பாற்ற முடியாத குழந்தைகளையும் வயசானவங்களையும் இந்த காட்டுல விட்டுட்டு போனாங்களாம். அப்படி விடப்பட்டவங்க தான் யூரையா சுத்துறாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதனாலதான் இந்த காட்டுக்குள்ள போற சிலருக்கு விசித்திரமான உணர்வுகளும் பயமும் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. புவியியல் அமைப்பு. Aokigahara காடு மவுண்ட் ஃபூஜி எரிமலையோட வடமேற்கு அடிவாரத்தில் இருக்கு. எயிட் சிக்ஸ் ஃபோர் ஏடியில ஃபூஜி எரிமலை வெடிச்சப்போ அதிலிருந்து வழிஞ்ச லாவா குழம்புக்கு மேலதான் இந்த காடு வளர்ந்துச்சு. அதனால இந்த காட்டுக்குள்ள இருக்கிற நிலப்பரப்பு ரொம்பவே கரடு முரடா லாவா பாறைகள் நிறைந்ததா இருக்கும். சில இடங்கள்ல சின்ன சின்ன சித்தீனொத்த குகைகள் கூட இருக்காம். இந்த கரடுமுரடான நிலப்பரப்பும் அடர்ந்த மரங்களும் சேர்ந்து இந்த காட்டுக்கு ஒரு தனித்துவமான தோற்றத்தை கொடுக்குது. சூழலியல் முக்கியத்துவம். தற்கொலைகள் மற்றும் மர்ம கதைகள் தாண்டி Aokigahara ஒரு முக்கியமான சூழலியல் பகுதியாகவும் இருக்கு. இங்க பல அரிய வகை தாவரங்களும் விலங்குகளும் வாழுது. அடர்ந்த மரங்கள், பாறைகள், குகைகள்னு ஒரு தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்பு இங்க இருக்கு. ஆய்வாளர்கள் இந்த காட்டை ஒரு முக்கியமான இயற்கை ஆய்வு களமா பார்க்கறாங்க. ஜப்பானோட மிக அழகான இயற்கை அதிசயங்கள்ல ஒன்னான மவுண்ட் ஃபூஜிக்கு பக்கத்துல இந்த காடு இருக்கிறதுனால இதோட இயற்கை அழகு சில சமயம் இந்த மர்மமான கதைகளால மறைக்கப்பட்டு விடுது. Aokigahara காட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஜப்பான்ல இருக்கிற உள்ளூர் அதிகாரிகள் சில முக்கியமான அறிவுரைகளை வழங்குறாங்க. இந்த காடு எந்த நேரத்திலையும் சுலபமா வழி தவறி போறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு பகுதிங்கிறதால தனியா போறதை தவிர்க்கணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எங்க போறீங்க, எப்போ திரும்புவீங்கன்னு யாராவது ஒருத்தருக்கு தெரியப்படுத்தி வைக்கிறது அவசியம். உள்ள போறதுக்கு முன்னாடி நல்லா சார்ஜ் பண்ணப்பட்ட போன், போதுமான அளவு தண்ணி, ஸ்நாக்ஸ், டார்ச் லைட், முதலுதவி கிட் இதெல்லாம் எடுத்துட்டு போறது ரொம்ப முக்கியம். இந்த காடு சாதாரண டைரக்டிங் ஸ்பாட் கிடையாது. அதனால சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளோட போறது ரொம்ப அவசியம். சினிமாவிலும் இலக்கியத்திலும் Aokigahara காடு தன்னோட மர்மமான இயல்பு காரணமாக பல சினிமாக்களிலும் புத்தகங்களிலும் இடம்பெற்றிருக்கு. இந்த காட்டுல நடக்கிற மர்மமான சம்பவங்களை மையமா வச்சு திகில் திரைப்படங்களும் நாவல்களும் வெளிவந்திருக்கு. சில ஆவணப்படங்கள் கூட இந்த காட்டுக்குள்ள இருக்கிற மர்மங்களை ஆராய முயற்சி செஞ்சிருக்கு. இது இந்த காட்டுக்கு உலகளாவிய கவனத்தை ஈர்த்திருக்கு. அதே சமயம் சில சமயங்கள்ல இந்த காட்டை தவறாக சித்தரிக்கப்பட்டு தற்கொலைகளை தூண்டும் வகையில இருக்கிறதா விமர்சனங்களும் உண்டு. உள்ளூர் மக்களின் அணுகுமுறை. Aokigahara காடு பத்தி நிறைய எதிர்மறையான விஷயங்கள் பேசப்பட்டாலும் ஃபுஜிகாசாகோ மற்றும் நருசாவா போன்ற அருகில் உள்ள நகரங்களில் வாழும் மக்களுக்கு இது ஒரு சாதாரண காடுதான். அவங்க இந்த காட்டுக்கு ஒருவித மரியாதை கொடுக்கிறாங்க. காட்டை பாதுகாக்கணும்னோ சுத்தமா வச்சுக்கணும்னோ ரொம்பவே அக்கறையோட இருப்பாங்க. தற்கொலை சம்பவங்கள் அவங்களுக்கும் பெரிய வருத்தத்தை கொடுக்குது. அதனால்தான் தற்கொலைகளை தடுக்க உள்ளூர் அதிகாரிகள் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு இவங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்கறாங்க. இந்த காடு வெறும் ஒரு தற்கொலை காடு மட்டும் இல்லாம ஜப்பானின் ஒரு முக்கியமான இயற்கை சின்னமாவும் உள்ளூர் மக்களின் வாழ்வில் ஒரு அங்கமாவும் இருக்குது. Aokigahara காடு பத்தின மர்மங்கள் மற்றும் தற்கொலை சம்பவங்கள் பத்தி பல ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சிருக்காங்க. சிலர் அந்த காட்டுல இருக்கிற காந்தப்புலங்கள், மரம் செடிகளோட அமைப்பு, தற்கொலைக்கு வர்றவங்க மனநிலை, இது எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி பார்க்கறாங்க. இந்த காட்டுல செல்போன் சிக்னல் கிடைக்காததும் ஜிபிஎஸ் கூட சில சமயம் சரியா வேலை செய்யாததும் அங்க போறவங்களுக்கு ஒருவித தனிமையையும் பயத்தையும் ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த அறிவியல் காரணங்களை விட பழங்கால கதைகளும் பேய் நம்பிக்கைகளும் இந்த காட்டுக்கு ஒரு தனித்துவமான பயங்கரமான அடையாளத்தை கொடுத்திருக்கு.
உலக அளவில் கவன ஈர்ப்பு. இந்த காட்டுக்கு உலக அளவில் ஒரு பெரிய கெட்ட பேரு வந்துடுச்சு. சில சமயங்கள்ல இது சுற்றுலாவையும் பாதிக்குது. வெளிநாட்டுல இருந்து வர்ற சில பேர் இந்த காட்டுக்கு தற்கொலை சுற்றுலா மாதிரி வர்றாங்கன்னும் குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க ஜப்பான் அரசாங்கம் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கு. ஊடகங்கள் இந்த காட்டு பத்தி செய்தி வெளியிடும் போது அது தற்கொலைகளை தூண்டும் வகையில இல்லாம பொறுப்புடன் இருக்கணும்னு அறிவுறுத்தப்படுது. ஒரு இயற்கை அதிசயம், ஒரு சோகமான உண்மை. மொத்தத்துல Aokigahara காடு ஜப்பானின் ஒரு இயற்கை அதிசயம். இது மவுண்ட் ஃபூஜிக்கு பக்கத்துல இருக்கிறதுனால இதோட இயற்கை அழகு தனித்துவமானது. ஆனா அதே சமயம் தற்கொலைகளோட தொடர்புடைய ஒரு சோகமான உண்மையும் இந்த காட்டுக்கு இருக்கு. இந்த காடு வெறும் ஒரு அடர்ந்த காடு மட்டுமல்ல, மனித மனதின் இருண்ட பக்கங்களையும் நம்பிக்கை, பயம், தனிமை போன்ற உணர்வுகளையும் பிரதிபலிக்குது. இந்த காட்டுக்குள்ள போகும்போது அதன் அழகை ரசிக்கிறது மட்டுமல்லாம அதோட பின்னணியில் இருக்கிற சோகமான வரலாற்றையும் மர்மங்களையும் நாம புரிஞ்சுக்கணும். மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.